நேற்று வந்து கொடுத்த டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லைவ் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2க்கு வந்து நீங்கள் வந்து மேல்நிலைப் பள்ளியில் வந்து உயிரியல், விலங்கியல், தாவரவியல் இந்த பாடத்தை வந்து நீங்கள் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய ஓடிஆரில் போய் குரூப் 2 குரூப் 2 ஏ உடைய அப்ளிகேஷனில் வந்து சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய இணையதள முகவரிக்கு போனீங்கன்னா அதில் வந்து கடைசி ஆப்ஷனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் யூசர்னு இருக்கும். அதை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா are you want external website கேட்குது. சரி, ஓகே, அதை நம்ம எக்ஸ் கொடுக்குறோம். கொடுத்தோன்னா இதில் பார்த்தீங்கன்னா புதிய பதிவு செய்ய விளைவோர், ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா அப்ளிகேஷன் கொடுத்ததுனால நம்ம ஏற்கனவே ஓடிஆர் இருக்கிறதுனால இது வந்து எஸ் கொடுக்குறோம். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா பயனாளர் குறியீடு கேட்குது. அங்கே வந்து நம்முடைய பயனாளர் குறியீடு என்னென்னு கொடுக்குறோம். ஓகே, குறியீடு போட்டோம். அடுத்து அதுக்கான யூசர் நேம் கேட்குது. அது கூட யூசர் நேம் நம்ம கொடுத்தோம்னா வந்துடும். ஸோ ஓகே, யூசர் நேம் கொடுத்தாச்சு, பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கேட்குறாங்க. இந்த கேப்சாவை டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ சமர்ப்பி கொடுத்துட்றோம். கொடுத்த உடனே இப்போ நம்மளுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகுது. அதில் வந்து டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக அவங்க கேட்டாங்க பாருங்கள், have you studied biology, botany, zoology as one of the subject in higher secondary for CCSE group 2 or group 2A notification 11/2025. So இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனதில் வந்து பார்த்தீங்கன்னா combined civil service examination group 2 addendum 11Aல வந்து இப்போ வந்து அடிஷ்னலாக சில போஸ்டிங் சேர்த்தாங்க. அதில் வந்து லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டருக்கு வந்து என்ன தேவைப்படுதுன்னா, have you studied biology, botany, zoology as one of the subject higher secondary கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து 22ஆம் தேதி இன்னையிலேருந்து 25ஆம் தேதி இரவு 12 மணி வரைக்கும் 11:59 வரைக்கும் லைவில் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே அப்ளிகேஷன் கொடுத்த எல்லாருமே இதை வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 11th 12th வந்து பாட்னியோ சுவாலஜியோ பயாலஜியோ ஒரு சப்ஜெக்டாக இருந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த செலக்டில் போய் எஸ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்தா போதும். இல்லை நான் இது எதுவுமே படிக்கலைன்னாலும் நீங்கள் என்ன பண்ணால் நோ கொடுக்கணும். ஸோ படித்தவங்க எஸ்ஸும் படிக்காதவங்க நோவும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக கன்ஃபார்ம் கேட்குது.
ஸோ நம்மளுடைய
ப்ராசஸ் முடிஞ்சிட்டா அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம மறுபடியும் அந்த ஆப்ஷனை நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா திரும்ப எடுத்து பார்த்தீங்கன்னா have you studied biology, botany, zoology as one of the subject higher secondary கேட்டிருக்கிறதுல S வந்துட்டு பாருங்கள். ஸோ இதில் எதுவும் சேஞ்சஸ் நீங்கள் பண்ணுறாப்புல இருந்தால், இல்லை நான் தவறாக கொடுத்துட்டேன் எஸ்ன்னு, இல்லை நான் வந்து நோ கொடுக்கணும்னா திரும்பவும் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நோ கொடுக்கலாம். இது வந்து 25ஆந்தேதி அன்றைக்கி இரவு வரைக்கும் இது எனேபிள் இருக்கும். ஸோ எவ்ரி ஆஸ்பிரண்ட் யாரெல்லாம் Group 2 2A exam apply பண்ணியிருந்தீங்களோ, exam எழுதியிருந்தீங்களோ, அது முக்கியம். அவங்க எல்லாம் இந்த திருத்தத்தை உடனடியாக விரைவாக செஞ்சு முடிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.